வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு கோகோனட் பப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 8லேருந்து 10 பப்ஸ்க்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். 200 கிராம் மைதா மாவு, 150 கிராம் சர்க்கரை அதாவது சீனி, 75 கிராம் உலர்ந்த தேங்காய் தூள் அதாவது டெசிகேட்டட் கோகோனட், 100 கிராம் வெண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் முந்திரி பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் காஞ்ச திராட்சைப்பழம், ஒரு பெரிய பீஸு ஸ்பாஞ்ச் கேக். நான் வந்து ஜீப்ரா கேக்கில் ஒரு பீஸ் மிச்சம் இருந்தது, பழசு வீட்டில் இருந்தது, அதை யூஸ் பண்ணுறேன். இது போக கொஞ்சம் காடமம் எசன்ஸ் தேவைப்படும், அதாவது ஏலக்காய் எசன்ஸ். முதல்ல ஒரு பெரிய பாத்திரத்தில் நம்ம வச்சிருக்கிற 200 கிராம் மைதா மாவை எடுத்துக்க போகிறோம். எடுத்துட்டு இது கூட நம்ம வச்சிருந்த வெண்ணெயை சேர்க்குறேன். நான் வந்து இன்னைக்கு உப்பு போடாத வெண்ணெய் சேர்க்குறேன், அதனால கூட ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உப்பு வச்ச வெண்ணெய் அதாவது சால்டட் பட்டர் போடுறதா இருந்தால் அந்த உப்பு சேர்க்க வேண்டாம். அதே மாதிரி வெண்ணெயை நான் வந்து உருக்கி சேர்க்கல, நல்லா கட்டியாகவே சேர்க்குறேன். அதுதான் வந்து இந்த பப்ஸுக்கு வந்து தேவையான ஒரு கரெக்டான மாவு பதத்தை கொடுக்கும். உருக்கி சேர்த்தா ரொம்ப சாஃப்டாக இலகி போயிடும், நமக்கு அப்படி வரக்கூடாது. அதனால நான் கட்டியாகவே சேர்த்து கையை வச்சு அதை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அது கூட மாவை இந்த மாதிரி கலந்துக்க போகிறேன். அப்போ கொஞ்சம் உருண்டை உருண்டையாக மாவு வரும். இந்த பக்குவம் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் இந்த பப்ஸுக்கு. இப்போ எல்லா மாவும் இந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு 1/2 கப் தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தி தண்ணி சேர்க்க வேண்டாம், ஏன்னா நமக்கு நல்ல ஒரு இறுக்கமான மாவாக கிடைக்கணும். அதனால கம்மியாக சேர்த்துட்டு தேவைப்பட்ட அப்புறம் சேர்த்துக்கோங்க. மற்றபடி 1/2 கப் தண்ணியே போதும் இந்த 200 கிராம் மாவுக்கு. நான் வந்து இப்போ ஒரு 5-7 நிமிஷமா பிசைஞ்சிட்டு இருக்கேன். மாவு வந்து நல்லா இறுக்கமாக இருக்குது, அதே நேரம் இந்த மாதிரி சாஃப்டாகவும் இருக்கணும். ரொம்ப கல்லாக இருக்கக்கூடாது, மாவு சாஃப்டாக இருக்கணும், ஆனால் அதே நேரம் ஈரம் இல்லாமல் இறுக்கமாக இருக்கணும். இப்போ இன்னொரு பவுலில் நான் வச்சிருந்த இந்த பெரிய பீஸ் கேக்கை இந்த மாதிரி நல்லா உதுத்திக்க போகிறேன். உதுத்திட்டு இது கூட மிச்சம் எல்லாத்தையும் சேர்த்துக்க போகிறோம். நம்ம வச்சிருந்த 150 கிராம் சர்க்கரை அதாவது சீனி, 75 கிராம் காஞ்ச தேங்காய் அதாவது டெசிகேட்டட் கோகோனட், இது கூடவே ஏலக்காய் எசன்ஸில் ஒரு 2-3 சொட்டு, நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்ப சேர்க்காதீங்க, ஒரு 3-4 சொட்டு சேர்த்தா போதும். இந்த எசன்ஸ் இல்லாதவங்க 2 ஏலக்காயை தள்ளி அந்த பொடியை கூட சேர்த்துக்கலாம். இது கூட முந்திரி பருப்பு காஞ்ச திராட்சை பழத்தையும் சேர்த்து நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உள்ள வைக்க வேண்டிய ஃபில்லிங் தயாராயிருச்சு. இப்போ நம்ம பிணைஞ்சு வச்சிருக்க மாவை வந்து ஒரே சைஸ்ல சின்ன சின்ன உருண்டையா உருட்டிக்க போறோம். நம்ம இப்போ வச்சிருக்கிற அந்த அளவு மாவுல எனக்கு கிட்டத்தட்ட 9 உருண்டை அந்த மாதிரி சின்ன சைஸ்ல கிடைச்சிது. இப்போ மாவு நல்லா தெளிச்சுட்டு இதுல ஒன்று ஒன்றா உருட்டிக்க போறோம். ஒரு பூரி சைஸுக்கு இதை நல்லா மெலிசா தேய்ச்சிக்க போறோம். ஒரு 4ல இருந்து 5 இன்ச் டயாமீட்டர்ல உருட்டிக்கோங்க. நல்லா மெல்லிய பூரியா உருட்டிக்கோங்க. வெண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால நல்லா நைஸா உருட்டுறதுக்கு வரும். அதுக்கப்புறம் அதில் நம்ம தயார் பண்ணி வச்சிருக்கிற அந்த கலவையிலேருந்து ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி நடுவில் வச்சுக்கோங்க.
வச்சுட்டு இதை நம்ம வந்து மூடிக்க போகிறோம். இடது கையில ஒரு பக்கத்தை பிடிக்க ஆரம்பிச்சுட்டு சுத்தி இந்த மாதிரி எடுத்து எடுத்து வச்சு உருண்டை பிடிங்க. பிடிச்சிட்டு அதை நல்லா அமுக்கி வெளியே அது பிரிஞ்சு வராத மாதிரி அமுக்கிட்டு அதுக்கப்புறம் லேசா இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் உருண்டையா இல்லாம கொஞ்சம் இந்த மாதிரி தட்டி ரவுண்ட் ஷேப்ல எடுத்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் செஞ்சுக்க போறோம். நான் இன்னும் ஒன்று கூடி செஞ்சு காட்டுறேன். முதல்ல மாவை ஒரு 4-5 இன்ச் டயமீட்டர்ல உருட்டிட்டு 2-3 டேபிள் ஸ்பூன் பூர்ணம் நம்ம செஞ்சு வச்சிருக்கிற கேக் தேங்காய் மிக்சரை நடுவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இடது கையை வச்சு முதல்ல ஒரு ஓரத்தை பிடிச்சிட்டு வலது கையை வச்சுட்டு மிச்சம் இருக்கிற ஓரங்களை இப்படி கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து அந்த இடது கையில சேர்த்துட்டே வாங்க. எல்லா ஓரமும் சேர்ந்ததுக்கு அப்புறம் அதை நல்லா பிடிச்சு அமுக்கி ஒட்டி வச்சிருங்க, பிரியாத மாதிரி. பிரிச்சுட்டு லேசா அதை தட்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்ல தட்டெல்லாம் வரணும். இதே மாதிரி மிச்ச 7 உருண்டையும் நான் வந்து உருட்டி தயாரா வச்சுக்க போறேன். வச்சுட்டு நம்ம இதை வந்து பேக் பண்ணிடலாம். எல்லாம் தயார் பண்ணதுக்கு அப்புறமா நான் இதை வந்து ஒரு பேக்கிங் ட்ரேல எடுத்துக்க போறேன். பேக்கிங் ட்ரேல ஒரு பேக்கிங் பேப்பரும் போட்டு வச்சிருக்கேன். இதுல நம்ம தயார் பண்ணி வச்சிருக்கிற பப்ஸ் எல்லாத்தையும் அடுக்கிக்க போறோம். நம்ம மூடின சைடு வந்து கீழே வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே ஒரு ஃபோர்க்கை வச்சு நல்லா 2-3 இடத்துல ஓட்டை போட்டு விட்டுருங்க. அப்போ வந்து அது பேக் பண்ணும்போது உப்பாம வரும். நான் வந்து இன்னைக்கு மறந்துட்டேன், ஆனால் நீங்கள் மறக்காம ஒரு ஃபோர்க்கை வச்சு நல்லா ஓட்டை போட்டு விட்டுருங்க. இதை வந்து ஒரு அவனில் 170 டிகிரியில் வச்சு ஒரு 20-25 நிமிஷம் வச்சு எடுக்க போகிறேன். இல்லைன்னா மேலாப்பில் நல்லா ஒரு கோல்டன் கலர் வரணும். வந்த உடனே எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா கோகோனட் பப்ஸ் தயார். அவனை எப்பவுமே வைக்கிறதுக்கு முன்னாடி 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வைங்க. நான் சொன்ன மாதிரி ஃபோர்க்கை வச்சு குத்திட்டு வைங்க, இல்லைன்னா இந்த மாதிரி பூரி மாதிரி அது உப்பி வந்துடும். இதுக்கப்புறம் கடைசியாக ஒரு ப்ரஷ்ல நல்லா வெண்ணெய் எடுத்து மேலாப்பில் தடவிக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து சும்மா எண்ணெய் மட்டும் ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். ஆனால் வெண்ணெய் தடவுனீங்கன்னா கொஞ்சம் மணமாக இருக்கும். இது ஒரு பளபளப்பான ஒரு லுக் கொடுக்கும். அதுக்காண்டி தான் இந்த எண்ணெயோ இல்லைன்னா வெண்ணெயோ தடவணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் மொறு மொறுன்னு வந்திருக்கு. அடிப்பாகமும் நல்லா வந்திருக்கு. இது ரொம்ப சிம்பிளாக எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.